கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் சந்தோஷமாய் இல்லை என்பதை யார் யாரிடத்திலோ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடத்தில் என்னுடைய வாழ்க்கை இப்படியா இருக்கிறது, அல்லது நான் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று இப்படியாய் நம்முடைய பிரச்சனைகளை, போராட்டங்களை, கவலைகளை யார் யாரிடத்திலோ சொல்லுகிறோம். நாம் நேசித்தவர்களிடத்தில் அல்லது நம்மை நேசிக்கிறவர்களிடத்தில் நாம் சந்தோஷமாய் இல்லை என்பதை பதிவு பண்ணி கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஏதாவது மாற்றம் உண்டாயிற்றா என்றால் இல்லவே இல்லை. ஒருவேளை அந்த நேரத்திற்கு அவர்கள் ஆறுதல் சொல்லுகிறார்கள், உண்மைதான், அதில் மாற்றம் இல்லை. அவர்கள் சொல்லுகிற ஆறுதல் நமக்காக ஒருவர் இருக்கிறார் என்று நினைக்கும்படியாக கூட இருக்கிறது. ஏன் இன்னும் ஒரு சிலர் அதிகப்படியாய் போய் நம்மை சிரிக்க வைக்க சில காரியங்களை செய்கிறார்கள், அதுவும் உண்மைதான். ஆனாலும் கூட மாற்றம் வந்து விடுகிறதா, தீர்வு வந்து விடுகிறதா என்றால் இல்லை. இன்றைக்கும் கூட நம்முடைய துக்கம் மாறி சந்தோஷமாய் இருக்க வழியைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். யாரிடத்தில் நாம் நம்முடைய துக்கங்களை சொல்லும் போது காரியம் மாறும். வேதத்தில் அப்படி செய்தவர்கள் யார், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். எனக்கு பிரியமான தேவஜனமே, நம் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு சம்பவம் தான். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடுகிற சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இங்கே ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது, முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள், முறையிடுகிற சத்தம் என்று. தேவ ஜனமே, அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அழுகையின் சத்தம் என்று சாதாரணமாய் நிறுத்திவிடவில்லை, முறையிட்டுக் கொண்டிருந்தார்களா? ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை ஆங்கில மொழியாக்கத்தில் குரோன் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கிறவர்கள் இடுகிற சத்தம். அதாவது அவர்களுடைய வலியின் நிமித்தமாக நான் சந்தோஷமாக இல்லை என்பதை வெளிக்காட்டும்படியாக சொல்லுகிற சத்தம் தான் அந்த குரோன் என்ற சத்தம் என்று சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தோஷமாய் இல்லை, நாங்கள் வலியில் இருக்கிறோம், வேதனையில் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும்படியாய் அவர்கள் முறையிட்டார்கள். மனுஷர்களிடத்திலா என்றால் இல்லை, ஆண்டவரிடத்தில் முறையிட்டுக் கொண்டிருந்தார்களாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அந்த சத்தம் தேவ சந்நிதியில் வந்து எட்டினது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஆண்டவர் உடனே அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய வலியிலிருந்து அவர்களை மீட்கும்படியாய், அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் அவர்களை நினைத்தருளினார். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், நீயும் இப்படி முறையிட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் சந்தோஷமாக இல்லை, என்னுடைய துக்கம் மாறாதா, என்னுடைய வலி இவ்வளவா இருக்கிறது, நான் இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே, எல்லா பக்கமும் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்வது என்று கூட தெரியவில்லையே என்று வலி நிறைந்த வேதனை நிறைந்த ஒரு சத்தத்தை எழுப்பி கொண்டிருக்கிறாயோ, அது ஆண்டவருக்கு நேராய் போகும் என்று சொன்னால் உன்னையும் ஆண்டவர் நினைத்தருளுவார். உனக்காகவும் அவர் இறங்கி அற்புதங்களை செய்ய போதுமானவர். ஆனால் நீங்கள் இதே வலி நிறைந்த வேதனை நிறைந்த சத்தத்தை மனிதர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு மாற்றமும் வராது. ஆகவே இந்த நாளில் உங்களுடைய சத்தம் உண்மையாயிருக்கலாம், ஆனால் அந்த சத்தம் யாரிடத்திற்கு போகிறது என்பதை பொறுத்து தான் காரியம் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த நாளில் உங்களுடைய வலி நிறைந்த வேதனை நிறைந்த சத்தத்தை நான் சந்தோஷமா இல்லை என்பதை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். ஆண்டவரே, என் வேதனையை மாற்ற உம்மால் தான் ஆகும், என் துக்கத்தை மாற்ற உம்மால் தான் ஆகும் என்று சொல்லும் போது அவர் உங்களுக்காக இறங்கி காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.